இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிய முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இருபத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பங்கேற்று ஆடியது. முதல் டெஸ்ட் போட்டி போல இல்லாமல் பேட்டிங்கில் இந்த முறை ஐநூறிலிருந்து அறுநூறு ரன்கள் குவிக்க வேண்டும் என்ற திட்டமிட்டிருந்தது இந்திய அணி. துவக்க வீரர்களான ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் வழக்கத்தை விட நிதான ஆட்டம் ஆடினார். இது ஜெய்ஸ்வாலுக்கு கை கொடுத்தது. அவர் முதலில் சில ஓவர்கள் நிதான ஆட்டம் ஆடி பின் இங்கிலாந்து பவுலர்களை குறிவைத்து பவுண்டரி அடிக்க துவங்கினார். அதே சமயம் ரோஹித் சர்மா பதினாலு ரன்களும், சுப்மன் கில் முப்பத்தி நாலு ரன்களும், ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். விக்கெட்டுகள் ஒரு பக்கம் விழுந்தாலும் ஜெய்ஸ்வால் அசராமல் பேட்டிங்கை தன் கையில் எடுத்துக்கொண்டு அதிரடி ஆட்டம் ஆடினார். நூற்றி ஐம்பத்தொரு பந்துகளை தன் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்தார் ஜெய்ஸ்வால். அதிலும் சிக்ஸ் அடித்து தன் சதத்தை அவர் நிறைவு செய்தார். அதன் பின்னும் அவர் அதிரடி ஆட்டம் தொடர்ந்தார். சதம் அடிக்கும் வரை மட்டுமே அவர் மூன்று சிக்ஸ்களை அடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய விக்கெட் எடுக்க முடியாமல் இங்கிலாந்து அணி திணறியது. அதன் பின்பும் ரன் குவிப்பை தொடர்ந்து நூற்றி ஐம்பது ரன்கள் தாண்டினார் ஜெய்ஸ்வால். மற்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாம் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்த நிலையில் ஜெய்ஸ்வால் தனி ஆளாக அணியின் ஸ்கோரை உயர்த்தி வரும் நிலையில் சமூக வலைதளங்களிலும் அவரை பாராட்டி பதிவுகள் குவிந்து வருகின்றன. முதல் நாள் ஆட்ட முடிவில் ஜெய்ஸ்வால் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பந்துகளில் நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்திருக்கிறார். இந்திய அணி தொண்ணூற்றி மூணு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துள்ளது.